எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
வணக்கங்க. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கும் பாருங்கள் பக்கத்தில் ஒரு வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கு சென்ட்ரல் இருக்கக்கூடிய லேண்டு, அதாவது 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டு, DTCP approved, 30 அடி ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க லேண்டு. இந்த லேண்டும் விற்பனை தானுங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாங்க. ஒரு சென்ட்டின் விலை 5,50,000 ரூபா. 30 அடி ரோடுங்க. சைட்டுக்குள்ளே 30 அடி ரோடுங்க. DTCP அப்ரூவ்டுங்க, ரெரா அப்ரூவ்டுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இந்த பக்கம் 25 அடி ரோடுங்க. இது வாசல்லையே EB இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. வாசல்லையே EB இருக்குது. வாசல்லையே வாட்டர் டேப் இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணி வருதுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு தான். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கொச்சின் பைபாஸ் போகிற வழியில் அதாவது செட்டிப்பாளையம் போகிற வழியில் பல்லடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. புத்தம் புதிய வீடுங்க. இப்போ தான் கட்டியிருக்காரு இன்ஜினியரு, விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காருங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. கேட்டை ஓப்பன் பண்ணால் போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்க. ஒரு காரு டூ வீலர்லாம் பார்க் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், போர்ட்டிகோவில் எல்லாமே எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸ் ஒட்டியிருக்காரு. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் ஒட்டியிருக்காரு. வீட்டுக்கும் காம்பவுண்டு செவருக்கும் பார்த்தீங்கன்னா பில்லர் கொடுத்துருக்காரு பாருங்கள். வீட்டுக்கும் காம்பவுண்டு செவருக்கும் 2 அடி கேப் இருக்குதுங்க. பக்கத்தில் பூரா சுற்றி குடியிருப்பு பகுதிங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல வீடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டியோலேருந்து அப்படியே மேலே மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா outer side toilet and bathroom இருக்குதுங்க. வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குது.
போர்ட்டிகோலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் டோருங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்க, வெண்தேக்குங்க. நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் பார்க்குறக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அப்படியே மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா ஹாலுங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது இருட்டாயிருச்சுங்க, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்குங்க. ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. 16க்கு 16 ஹால் சைஸுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க, சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ஹாலோட சைஸ் 16க்கு 16. புத்தம் புதிய வீடுங்க. இப்போ தான் பெயிண்டிங் ஒர்க்கு நடந்துட்டு முடிஞ்சிருக்கு. 2 BHK வீடுங்க. இந்த வீடு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 3 நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். ஹால்லேருந்து அப்படியே இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்க. 8க்கு 8 கிச்சன், 8க்கு 8 டைனிங். கிச்சனுக்கெல்லாம் வால் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குதுங்க. கிச்சனில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. லைட் ஃபிட்டிங் முதல் கொண்டு மாட்டி வச்சுருக்காருங்க. பாருங்கள், 2க்கு 4 டைல்ஸ் கிச்சனில் யூஸ் பண்ணியிருக்காரு. ப்ளைன் டைல்ஸுங்க. கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங்ஸ்லாம் பிராண்டடில் போட்டிருக்காரு பாருங்கள். ஒவ்வொன்றும் பிராண்டட் ஐட்டம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. புத்தம் புதிய வீடுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னா நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. நேஷனலைஸ் பேங்க்லேயே பண்ணி கொடுக்கலாங்க. 8க்கு 16 கிச்சன் ப்ளஸ் டைனிங். கிச்சனில் செல்ஃப் கொடுத்துருக்காரு, ஸ்லாப் கொடுத்துருக்காரு பாருங்கள், வாஷ் பேசன் கொடுத்துருக்காரு, 2 விண்டோ கொடுத்துருக்காரு. இந்த வீடு பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். ஹால்லேருந்து அப்படியே உள்ளே போனால் பெட்ரூமுங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க இது. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்லிங்க. இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூம் 10க்கு 16. உள்ளேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்புங்க. பாருங்கள், உள்ளே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது. வெஸ்டர்ன் டைப்புங்க. ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. 2 BHK வீடுங்க. ஒரு பெட்ரூம் 10க்கு 16 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். இன்னொரு bedroom size, small bedroom size பார்த்தீங்கன்னா 10க்கு 11. ரெண்டையுமே வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். Samy Realestate, Palladam.
இருட்டுக்குள்ளே எடுத்ததுனால வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா வீடு நல்லா லட்சுமி கடாட்சமாக அருமையாக இருக்குதுங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. ஸ்மால் சைஸ் பெட்ரூம், 10க்கு 11. விண்டோ கொடுத்துருக்காரு, மேலே செல்ஃப் கொடுத்துருக்காரு. லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். டிடிசிபி, ரெரா அனைத்து அப்ரூவ்டும் இருக்குது. லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காருங்க. 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே டேப் கனெக்ஷன் கொடுத்துடலாங்க. ஸ்ட்ரீட் பைப்பு இருக்குது, வீட்டுக்கு டேப் கனெக்ஷன் வாங்கி கொடுத்துடலாங்க. விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 39 லட்சத்துக்கு முடியும். நன்றி, வணக்கம்.